என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய் என்ற சூப்பர் ஹிட் பாடல் உருவான ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், MC Ilango வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். பாலும் பழமும் என்ற படத்திற்காக என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் என்ற பாடல் தயார். மறுநாள் ரெக்கார்டிங் செய்ய இருந்த நிலையில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி குழுவினர் தயார் நிலையில் இருந்தார்கள். பின்னணி பாடகி பி சுசிலாவும் வந்து தன் போர்ஷன்களை பாடி பார்க்க துவங்கிவிட்டார். ஆனால் பின்னணி பாடகர் டிஎம்எஸ் வரவில்லை. சிறிது நேரம் கழித்து அவரிடமிருந்து ஒரு போன் வர இயக்குனர் பீம்சிங் தான் பேசினார். என்ன சவுந்தரராஜன், குரல் ஒரு மாதிரியாக இருக்கு? அதை சொல்லத்தான் போன் செய்தேன். நேற்று இரவு முதல் ஜலதோஷம், அதனால் இன்னைக்கு ரெக்கார்டிங்கை கேன்சல் செஞ்சிடுங்க, 2 நாள் கழித்து வச்சிக்கலாம் என TM Soundararajan சொல்லியிருக்கிறார். இப்பொழுது இருக்கிற மாதிரி ட்ராக் சிஸ்டம் எல்லாம் அப்போது கிடையாது. பாடகர்கள், இசைக்குழுவினர் எல்லோரும் ஒரே நேரத்தில் அமர்ந்து பாடலை ரெக்கார்டிங் செய்து முடிக்க வேண்டும். ஒருவர் தவறு செய்தாலும் அத்தனை பேரும் மீண்டும் வாசிக்க வேண்டும். இப்பொழுது டூயிட் பாடல் என்றால் அனுராதா ஸ்ரீராம் தன்னுடைய போர்ஷனை பாடிவிட்டு போய்விடுவார். தன்னோடு உடன் பாடுவது எஸ்பிபியா மனோவா என்பது கேசட் வெளியான பின்புதான் அவருக்கே தெரியும். இந்த நிலையில் இயக்குனர் பீம்சிங் டிஎம்எஸ் இடம் கேட்கிறார், உங்களுக்கு ஜலதோஷம் மட்டும்தானா அல்லது ஜுரம் ஏதாவது அடிக்கிறதா என்று. இல்லைங்க, வெறும் ஜலதோஷம் மட்டும்தான் என்கிறார் டிஎம்எஸ். அப்படின்னா உடனே புறப்பட்டு ரெக்கார்டிங் தியேட்டருக்கு வாங்க, நீங்க இப்போ பேசுகிற குரல்தான் இந்த பாடலுக்கு வேண்டும் என்கிறார் இயக்குனர் பீம்சிங். உடனே டிஎம்எஸும் வந்துவிட்டார். அப்படி என்னென்ன இன்று என்னுடைய குரலில் விசேஷம் என்று டிஎம்எஸ் கேட்க, அதற்கு இயக்குனர் பீம்சிங் சொன்னார், இந்த காட்சியில் சிவாஜி உடல்நிலை சரியில்லாதவராக இருக்கிறார். அதோடு வாக்கிங் போகும்போது மழையிலும் நனைந்து விடுகிறார். அதனால் இந்த காட்சிக்கு இப்போதுள்ள உங்கள் ஜலதோஷ குரல் கச்சிதமாக பொருந்தும் என்கிறார் பீம்சிங். டிஎம்எஸும் ஒத்திகை பார்த்துவிட்டு ரெக்கார்டிங்குக்கு ரெடியானார். அப்போது இசையமைப்பாளர் MS Viswanathan, அண்ணே, மூக்கை உறிஞ்சுவது, தும்மல் போடுவது எல்லாத்தையும் ரெக்கார்டிங் துவங்கும் முன்னர் பண்ணிக்கோங்க.
இடையில் பண்ணிடாதீங்க என்கிறார். அதற்கு இயக்குனர் பீம்சிங், பரவாயில்லை, அப்படியே தும்மல் வந்தாலும் போடுங்க, படத்தில் சிவாஜி சாரை தும்ம வைத்து எடுக்கிறேன் என்று சொல்ல அங்கிருந்த அனைவரும் சிரித்து விடுகின்றனர். நல்ல வேளையாக பாடல் முடியும் வரை டிஎம்எஸ் அவர்கள் தும்மல் எதுவும் போடவில்லை. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் என்ற இந்த பாடலை இப்பொழுது கேட்டாலும் கூட கேட்கும்போது டிஎம்எஸ்ஸின் ஜலதோஷ குரல் நமக்கு நன்றாகவே தெரியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் என்ற பாடல் உருவான இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.